நாம் கேட்கும் பிரசங்கம் அதாவது தேவ செய்தியானது தேவனுக்குரிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆகும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தையின் அடிப்படையில் இருந்துதான் பூலோக ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். எனவே நாம் கேட்கிற வசனத்திற்கு முதலாவது செவிகொடுத்து அதன்படி செய்யும்போது அதன் பிறகு உள்ள பூலோக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அநேகர் தேவ வார்த்தையை தவிர்த்துவிட்டு இரண்டாவது பட்சத்தில் உள்ள உலக சம்பந்தப்பட்டதை எடுத்துக்கொள்கிறார்கள். இவ்விதம் செய்பவர்கள் சொல்லாமல் சொல்வது என்னவென்றால் நாங்கள் உலகத்தை சார்ந்தவர்கள் என்று. உதாரணத்திற்கு பரத்துக்குரிய ஞானம் சாந்தமாக,சமாதானமாக இருக்கும். இப்படி நடப்பவர்களுக்கு தீர்க்காயுசும், கனமும், ஐசுவரியமும் கிடைக்கும் என்றால் ஆவிக்குரிய மனுஷன் முதலாவது எடுத்துக்கொள்ள வேண்டியது பரத்துக்குரிய ஞானம். ஆனால் உலக ஆசை உள்ளவன் எடுத்துக்கொள்வது வெறும் தீர்க்காயுசு, கனம். 50 வருட விசுவாசியாக இருந்தாலும், 50 வருட ஊழியக்காரனாக இருந்தாலும் ஆவிக்குரியதோ அல்லது உலக பிரகாரமானதோ நாம் ஏற்றுக்கொள்வதில் உள்ளது. அதை அவர்கள் வாழ்க்கையில் கண்டுபிடிக்கலாம்,இவர்கள் ஆவிக்குரியவர்களா இவர்கள் தேவன் மேல் பிரியமாய் உள்ளவர்களா அல்லது உலகத்திற்கு உட்பட்டவர்களா.